வணக்கம். நகராட்சி பொறியாளரின் டெண்டர் ஊழல்! உ.பி.க்கள் குமுறல்! ஊழல்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். ஆனால் ஆன்லைன் டெண்டர் மூலமாக எப்படி ஊரை ஏமாத்துறது என்று தெரியுமா? வாருங்கள் பார்ப்போம். தர்மபுரி நகராட்சியில் எம்.இ. ஆக இருப்பவர் புவனேஸ்வரி. இவரது சொந்த ஊர் கடலூர். இங்கு லஞ்ச பணத்தில் ஏகப்பட்ட இடங்களை வாங்கி குவித்ததாக கூறப்படுகிறது. 2003இல் ஏ.இ. ஆக பணியில் சேர்ந்தது பண்ருட்டி நகராட்சி. இவரது பேட்ச் ஏழுமலையானின் மற்றொரு பெயரை கொண்டவராம். நெல்லிக்குப்பம், கடலூர், திண்டுக்கல், கோவை மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளில் பணியாற்றி ரூபாய் 25 லட்சம் கொடுக்க வேண்டிய இடத்தில் கொடுத்து இ.இ. ஆக பதவி உயர்வு பெற்று தர்மபுரி நகராட்சியில் இ.இ. ஆக வந்துள்ளார். இந்த நகராட்சியின் தலைவர் திருமதியாகும். ஆனால் திருமதியின் கணவர் திரு தான் ஆளின் ஒன்னாம். இந்த நகராட்சியில் பொதுமக்களிடம் இருந்து வரும் கோரிக்கைகளோ அல்லது கவுன்சிலர்களின் கோரிக்கைகளோ எதுவாக இருந்தாலும் சேர்மனின் கணவரிடம் கேட்டுதான் இந்த எம்.இ. செய்வாராம். அதேபோல்தான் டெண்டர்களும் 15 நாட்களுக்கு முன் ஆன்லைனில் டெண்டர் வைக்க வேண்டும் என சட்ட விதிகள் உள்ளது. ஆனால் வெள்ளிக்கிழமை இரவு ஆன்லைனில் ஏத்திவிட்டு சனி ஞாயிறு விடுமுறை இந்த சாக்கில் சேர்மனின் கணவர் கூறும் நபருக்கு திங்கட்கிழமை டெண்டர் வைத்து விடுவார்களாம். இப்படி செய்வதால் கான்ட்ராக்டர்களின் வாழ்வாதாரம் நசுக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த தொழிலை நம்பியிருக்கும் தொழிலாளர்களின் வாழ்வும் அழிக்கப்படுகிறது. 27வது வார்டில் நல்ல நிலையில் இருக்கும் கால்வாயை இடித்து தனது பினாமிகளுக்கு பணிகளை கொடுத்துள்ளார். இந்த எம்.இ. யாரையும் மதிக்காமலும் தனது ரூமில் இருக்காமல் கொய்யாக்கனியை சாப்பிட்டு சேர்மனின் கணவர் கூறும் நபர்களுக்கு மட்டுமே வேலையை கொடுத்தால் சொந்த கட்சிக்காரர்கள் எப்படி பிழைப்பார்கள் என்று உடன்பிறப்புகள் கேட்கிறார்கள். முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவரும் முன்னாள் தி.மு.க. நகர செயலாளருமான தங்கராஜ் இவர் ஒரு சிறந்த சமூக ஆர்வலர். இவர் நகராட்சி வளர்ச்சிக்காகவும் ஆட்சிக்கு பெருமை சேர்க்கவும் பாடுபடுகிறார். இவரை இந்த எம்.இ. மதிப்பதே கிடையாது. சேர்மனின் கணவர் கூறும் நபருக்கு வேலை, கமிஷன், பேட்ச் ஒர்க் கமிஷன். பாதாள சாக்கடை திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகள் ரூபாய் 86 கோடி ரூபாய்க்கு நடைபெற்று வருகிறது. இதில் மட்டமான தரமில்லாத பொருட்களை வைத்து பணிகளை செய்யுங்கள். அமைச்சர் அலுவலகத்தில் உள்ள உதவியாளர் ஒருவர் எனது பேட்ச் தான். அவரை வைத்து நமக்கு ஒத்துவராத கான்ட்ராக்டர்களை ஒழித்து விடலாம். அதனால் நாம் யாரையும் மதிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று ஒரு அன்கோ போட்டு செயல்படும் தர்மபுரி நகராட்சி எம்.இ. கையெழுத்திட்ட அனைத்து கோப்புகளையும் சி.எம்.ஏ. சிவராசு ஆய்வு செய்ய தலைமை பொறியாளர் திருமாவளவனுக்கு உத்தரவிடுவாரா? காரணம், தர்மபுரி நகராட்சியில் நடைபெறும் போலி பணிகளில் கமிஷன் வாங்கவும் எம்புக்கை திருத்தி எழுதி நிர்வாக கோல்மால் செய்யவும் வசூல் செய்யவும் தனியாக ஆள் வைத்துள்ள எம்.இ. சேர்மனின் கணவருக்கே தெரியாமல் எம்.இ. நடத்தும் கோல்மால்களில் தெருவிளக்கு பராமரிப்பு, வாட்டர் சப்ளை, பேட்ச் ஒர்க்ஸ் ஆகியவற்றில் பல்வேறு முறைகேடுகள் நடந்துள்ளதாம். இவர் செய்த ஊழல்களை விசாரிக்க தலைமைக்கு புகார் மீது புகார் செல்கின்றதாம். இருப்பினும் இந்த எம்.இ. 2003 பேட்சில் அப்பாயின்மெண்ட் என்பதால் அவரது பேட்சில் உள்ள ஒருவர் அமைச்சர் அலுவலகத்தில் உள்ளதால் அந்த தைரியத்தில் ஊழலை அரங்கேற்றுகிறாராம். நடத்தட்டும், நாய் வித்த பணம் குறைக்குமா என்ன? நன்றி. இது போன்ற நியூஸை தொடர்ந்து கேட்கணும்னா Arasiyal Ottran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.